கொங்குமலை சாரலிலே குளிர்நிலவு சோலையிலே தங்க மலர் பறித்து தமிழ்த்தாய்க்கு சூட்டிவிட்டு சங்க தமிழ் தந்த தங்க தமிழ்மொழியில் பொங்கல் பற்றிய கருத்துக்களை கூறுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தமிழர்களின் பண்பாட்டை வெளிப்படுத்துவதும் இயற்கையோடு இணைந்து வாழ்வதும் தான் தமிழர்கள் மரபு. மார்கழி திங்கள் இறுதி நாளில் வீட்டை சுத்தம் செய்து வண்ணம் பூசி தேவையற்ற பொருட்களை தீயிலிட்டெரித்து பழையன கழிதலும் புதியன புகுதலும் போகி பண்டிகையின் சிறப்பு. அதாவது தீமைகளை அகற்றி நல்லவற்றையே சிந்திக்க வேண்டும் என்பதற்காக போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. ஆடியில் விதைத்த விதை மார்கழியில் அறுவடை செய்வர். தை மாதம் முதல் நாள் அதிகாலையில் எழுந்து வீட்டை சுத்தம் செய்து வாசலில் வண்ண கோலமிட்டு மாவிலை தோரணம் கட்டி புத்தாடை அணிந்து காய்கறி, பழம், இஞ்சி, கரும்பு, மஞ்சள் கொத்தோடு கதிரவனுக்கு நன்றி செலுத்தும் இனிய நன்னாள். புதுப்பானை, புது அரிசி, புதுவெல்லம், பருப்பு, முந்திரினை ஏலம் சேர்த்து பொங்கலினை பொங்கலிடுவர். பொங்கல் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் என்று ஒலி எழுப்பி பொங்கல் நாளை சிறப்பித்து மகிழ்வர். பொங்கலின் மறுநாள் மாட்டுப் பொங்கல். மாடுகளை உழவர்களின் செல்வமாக மதித்து மாடுகளை நீராட்டி மஞ்சள், சந்தனம், குங்குமம் இட்டு கொம்புகளுக்கு வண்ணம் தீட்டி கழுத்தில் மாலை கட்டி மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் நாளே மாட்டுப் பொங்கல். அந்நாளில் தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு விளையாட்டை விளையாடி பரிசு பொருட்களை பெறுவர். மாட்டுப் பொங்கலின் மறுநாள் காணும் பொங்கல். அன்று உற்றார், உறவினர், நண்பர்கள் வீடுகளுக்கு சென்று மகிழ்ச்சியாக பேசி மகிழ்ந்து விருந்துண்டு விரும்பிய இடங்களுக்கு சென்றும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தியும் பொழுதை போக்குவதே காணும் பொங்கல். இயற்கை, உழைப்பு, நன்றியுணர்வு, பண்பாடு ஆகியவற்றை போற்றும் விழாவாக பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். பிறந்திருக்கும் தை மாதம் நம் அனைவருக்கும் உன்னதமான ஆரம்பமாக அமையட்டும். நன்றி.